இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
எனக்கு இது புதுசு, ஃபஸ்ட்டு ஃபிலிமாக இருக்கும். பழனி கூட பால் குடம் எடுக்கிறேன்னாரு. நான் தான் சொன்னேன், நீ பால் குடம் எடுக்கிறது எடுத்து தலையில் வைக்கிறதுக்குள்ள தயிர் குடம் ஆகிடும், அவ்வளோ லைட்டாக இருக்கிற, போதும் சாமி கும்பிட்டது அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன அப் அண்ட் டவுன்ஸ் வந்தாலும் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்க முடியுது. என்னுடைய காமெடி ஆகட்டும், என்னுடைய ஸ்கிரிப்ட் ஆகட்டும், நல்லா படியை தலை வாரிக்கிட்டு கண்ணாடி போட்டு நல்லா பழம் நினச்சிடாதீங்க. பையன் வந்து பயங்கர ஷார்ப்பு, இல்லாடி புட்டு கீரை வடை, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் ஆட் ஆன் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்கும். ஆயிலே எடிட்டிங் மிஷின் வச்சுன்னு சுற்றிட்டு இருக்காரு. ஒரு சீப் பப்ளிசிட்டியாக சில பேர் பண்ணுறாங்க. அதை நம்ம ஃப்ரீடமே இல்லாமல் காமெடி பண்ண முடியாது இல்லைங்க. வேறு எதுவும் கேட்க போகிறேன், நான் ஆம்லெட் ஆம்லெட்னு உட்காந்துட்டு காமெடி பண்ணு சிரிக்கணும் அப்படின்னு எப்படி. அப்புறம் நான் தேட்டரில் போய் எல்லா அக்கிலையும் கை விட்டு கிச்சு கிச்சு தான் மூட்டணும். சரிங்க சரிங்க சரிங்கன்னு. எல்லாருக்கும் வணக்கம். ஏ ஒன் ப்ரெஸ் மீட்டில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி தில்லுக்கு துட்டு டூ ப்ரெஸ் மீட்டில் சந்தித்தேன். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்கி கொடுத்தவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த படம் ஏ ஒன் அதான் நடுவில் நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ராஜு தான் ஜான்சனை கொண்டு வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க இந்த படத்துக்காக. அதுக்கப்புறமா இந்த படம் கதையை கேட்டு ஓகே பண்ணலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாடி நான் இங்கே இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆகிடுச்சு. Two thousand three first shooting Manmadhan போனேன். டூ தௌசண்டில் என்ட்ரி ஆனேன் நான் டிவியில். ஸோ அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இண்டஸ்ட்ரியில் ஒரு சின்ன அப் அண்ட் டவுன்ஸ் வந்தாலும் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக போயிட்டுருக்க முடியுது. என்னுடைய காமெடி ஆகட்டும், என்னுடைய ஸ்கிரிப்ட் ஆகட்டும், என்னுடைய பஞ்ச் ஆகட்டும், எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. நான் ஸ்டாண்ட் பண்ணுற ஸ்ட்ராங்காக அப்படின்னா அதுக்கு என்னுடைய முக்கியமான காரணம் என்னுடைய டீம். நான் எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் சொல்லியிருக்கேன், எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கேன். என்னுடைய டீமில் வந்துட்டு ஆனந்த், முருகன், சேது, மாறன், சுந்தர், குணா, ஜான்சன் அவனும் இருந்தான் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் இப்போ இந்த லாஸ்ட்டு டூ இயர்ஸாக. ஸோ இவங்க தான் மெயினாக என்னோடய பேக் போனாக இருந்து எனக்கு என்னென்னா என்ன நிறைய ரெஃபரன்ஸ் அவங்க தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி காமெடி பண்ணலாம், இந்த பாடி லாங்குவேஜ் பண்ணலாம், இந்த பஞ்ச் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா என்னோடய ஹேண்ட்மேட் ஃபிலிம்ஸில் இன்னொரு ஒரு ஒரு தூணாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்னுடைய நிறுவனத்தில் வந்து ரமேஷ், ராஜ், கிஷோர், பரத். ஸோ அவங்க இந்த ரெண்டு பேர் தான் பில்லர்ஸ் மாதிரி என்னை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது. ஸோ இவங்க தான் என்னுடைய டீம் மொத்தமாகவே. அதில் அதில் இப்போது ஜான்சன் டைரக்டராக இருக்கார், ராஜ் ப்ரொடியூசராக இருக்கார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராஜ் ஆல்ரெடி யூடியூவில் ஒர்க் பண்ணிவிட்டு நம்ம டிஸ்னிலாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது ஃபஸ்ட்டு ஃபிலிம் இதில் பண்ணியிருக்காரு. ஸோ ராஜ் படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு கும்பிடாத சாமியால் இப்போ கூட மாலை தான் போட்டுட்ருக்காரு. மாலை போட்டுட்ருக்கீங்களா?
பழனி கூட பால் குடம் எடுக்கிறேன்னாரு. நான் தான் சொன்னேன், நீ பால் குடம் எடுக்கிறது எடுத்து தலையில் வைக்கிறதுக்குள்ள தயிர் குடம் ஆகிடும், அவ்வளோ லைட்டாக இருக்கிற, போதும் சாமி கும்பிட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னென்னா ரொம்ப பயந்தான். ஃபினான்ஸ் வாங்கியிருக்கோம், ஏன்னா ஃபினான்ஸ் வாங்கி தான் படம் பண்ணுறாங்க. ஸோ அதை வாங்கி கரெக்டாக பண்ணணும் அப்படின்ற ஒரு பயம் இருக்குது ராஜுக்கு. ஸோ அதுக்கப்புறமா இந்த கதை ஏ ஒன் டைரக்டர் நம்ம ஜான்சன் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி நல்லா படியை தலைவாரிக்கிட்டு கண்ணாடி போட்டு நல்லா பழம் நினச்சிடாதீங்க, பையன் வந்து பயங்கர ஷார்ப்பு. ஸோ ராயப்பேட்டில் இப்போ சாரி இதில் வியாசார்பேட்டையில் பிறந்து வளர்ந்து அங்கே லைவாக ஸ்கிரிப்ட் நிறைய விஷயங்கள் பண்ணி அதை தான் இந்த கதையாக பண்ணியிருக்காரு. இதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் காமெடி இருந்தது. பட் ஆனால் என்னுடைய ஸ்டைல் ஆஃப் பஞ்சஸ் இதில் ஆட் ஆன் பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் ஜான்சனுடைய பாடி லாங்குவேஜில் ஜான்சனுக்கு உண்டான ஒரு விஷயம் இருக்குது. அவர் இப்போ பேசும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய ஏதோ புட்டுன்னெலாம் சொன்னேன், என்னது கீரை வடை புட்டா, கில்லாடி புட்டு, கீரை வடை, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் ஆட் ஆன் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்கும், புது ஜானராக இருக்கும், இதில் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். ஸோ கம்ப்ளீட்டாக அவர் நம்ம மியூசிக் டைரக்டர் சொன்ன மாதிரி ஒரு சூதுகவ்வும் மாதிரி ஒரு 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 பேட்டர்ன் ஆஃப் ஃபிலிமில் எனக்கு இது புதுசு, ஃபஸ்ட்டு ஃபிலிமாக இருக்கும். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ ஜான்சனுக்கு நிச்சயமாகவே ஒரு மிகப்பெரிய தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு வரவேற்பு உண்டு இந்த படத்துக்கு அப்புறமா நான் நம்புகிறேன். அப்புறமா இந்த படத்தினுடைய அடுத்த ஒரு முக்கியமான ஆள் வந்துட்டு music director Santhosh sir. So அவர் வந்ததுக்கப்புறம் இந்த படத்தினுடைய கலரே வேறு மாதிரி மாறுச்சு. ஸோ நான் அது ராஜி தான் thanks சொல்லணும். ஏன்னா இந்த படத்துக்குன்னு ஒரு பட்ஜெட், ஏன்னா புது டைரக்டர் நான் இது பண்ணுறோம், முன்னாடி நான் நடித்த படம், இந்த படத்துக்கெல்லாம் ஒரு பட்ஜெட் ஒர்க் அவுட் பண்ணி இவ்வளோதான் அப்படின்னும் பொழுது இதில் இதெல்லாம் கம்மி பண்ணிடலாம், இந்த பட்ஜெட் கொஞ்சம் தனியாக எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொன்னார் ராஜு. நான் இது என்ன பண்ண போகிறேன், இவ்வளோ பெரிய அமௌண்ட்டில் இந்த விஷயத்தை என்ன பண்ண போறோம்ல, இதுதான் நம்ம படத்துக்கு இன்னும் ஒரு ஹைப் கிரியேட் பண்ண போகுது. ஸோ நான் மியூசிக்கை செலவு பண்ண போகிறேன் அப்படின்னு சந்தோஷ் சாரை மீட் பண்ணி இந்த படத்தை பற்றி கதையை சொன்னாங்க. ஸோ கதை சொல்லி முடிச்சோன்னே நான் அவருக்கே ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் நீங்கள் சொல்லுங்கள் என்ன எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு. அவர் சூப்பராக இருக்குது, நான் பண்ணுறேன், டெஃபினட்டாக இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த படத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சூப்பராக இருக்குது, நம்ம பண்ணிடலாம் கண்டிப்பான்னு சொன்ன முதல் ரசிகர் வந்து சந்தோஷ் சார். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி நான் நேற்று படம் பார்த்தேன், ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. அதில் மொட்டராஜன் சார் தீம் மியூசிக் ஆகட்டும், சாய்குமார், எனக்கு ஹீரோயினுக்கு எல்லாருடைய தீம் மியூசிக்குமே அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காரு. ஸோ அவர் சாங் ஃபஸ்ட்டு இந்த சிட்டுக்கு சிட்டுக்கு சாங் வந்துட்டு ஹீரோ நம்ம ஜான்சன் சொல்லும் பொழுது ஹீரோ லவ் சொன்னதுக்கப்புறமா ஹீரோயின் நடந்து போகிறாங்க சார். ஹீரோயின் போகும்போது ஹீரோ பார்க்குறாரு, ஹீரோயின் வந்து சும்மா சிட்டுக்கு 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 நடந்து போகிறாங்க அப்படின்னு சொன்னா அதே அதையே பண்ணிடலாமே அப்படின்ட்டு சிட்டுக்கு சிட்டுக்கு சிட்டுக்குன்னு சாங் போட்டார். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது சாங் வந்துட்டு ஜான்சன் கேட்கும்பொழுது அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆக்சுவலாக இவர்கிட்ட பேச முடியாது, இதோ இங்கே ஹீரோயின் இன்னொரு ஹீரோயின் மாதிரி உட்காந்துருக்காங்களே அவங்களுடைய மிஸ்ஸஸ், அவங்ககிட்ட தான் கேட்க முடியும். ஸோ மெசேஜ் அனுப்பி ஜான்சன் வந்துட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும்போது திடீர்னு அவங்க வந்துட்டு ஒரு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தோன்னே ஜான்சன் ஷாக் ஆகிட்டு ப்ரொடியூசர்கிட்ட வந்து, என்னங்க நான் உங்களை டார்ச்சர் பண்ணிட்டேன் போல, செருப்புன்னு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு. செருப்புன்னு அனுப்பிச்சிருக்காங்களா காட்டு அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து ஒத்த செருப்பு ஆடியோ ரிலீஸில் இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இவன் கடைசியாக செருப்பு மட்டும் படிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறமா ஓ ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக படிச்சான் சார், ஏன்னா கடைசி மட்டும் செருப்பு மட்டும் படிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் எங்களுடைய cameraman Gopi, so track and trolley போடுறாரோ இல்லை வந்து லென்ஸ் போடுறாரோ இல்லை டெய்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டுன்னு அப்படியே கும்முன்னு வந்துடுவார் ஜிம்மில் இருந்து. நான் ஹீரோவா அவர் ஹீரோவானே தெரியாது. டெய்லி ஒரு ஷார்ட்ஸ் டிஷர்ட்டோடு வந்து நிற்பார். என்ன கோபிநாத் சார் நீ ஸ்குவாட் பண்ண சார், சார் நீ ஆர்ம்ஸ் பண்ண சார். ஸோ ஸோ ஃபுல்லாகவே அந்த காஸ்டியூமில் தான் இருந்து எடுப்பார். பட் கோபி எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். ஒரு ஒரு இந்த லைட்டுன்றது இல்லாமல் வெறும் தர்மாக்கல் வச்சே ஹீரோ அழகாக காட்ட முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணவர். ஸோ என்னை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு. ஹீரோயின் சொல்ல வேணா, ஆல்ரெடி அவங்க நல்லா தான் இருக்காங்க, பல பலன்னு ரசகுல்லா மாதிரி. ஸோ அவங்கள காட்டியிருப்பார். ஸோ என்னை வந்து நல்லாவே காமிச்சிருக்காரு. ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. அண்ட் then editor பாருங்க, பேச்சு கூட டூ ஹவர்ஸ் சொல்ல மாட்டார். டூ ஹவர்ஸ் இல்லை இல்லை ஒன் நைன்ட்டி தான், ஒன் நைன்ட்டி தான், பத்து நிமிஷம் கிடையாது எங்கே தெரியாமல் நாங்கள் ஜாயின் பண்ணுவோம்ட்டு. ஸோ வாயிலேயே எடிட்டிங் மிஷின் வச்சுன்னு சுற்றிட்டு இருக்காரு. ஸோ இவ்வளோதான் ஷார்ப்பு, டக்கு டக்கு டக்குன்னு வெட்டி இவ்வளோதான் பண்ணோம் அப்படின்ட்டு. ஸோ டீசரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க்கரு, டே நைட் உட்காந்து ஒர்க் பண்ணி நல்லா பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவருக்கு என்னுடைய thanks. And fight master, அவர் கலாச்சி காமெடி பண்ணிட்டு அவர் சிரிச்சிட்டு போனார். நீங்கள்லாம் அப்படியே பார்த்துட்டே இருந்தீங்க, அது என்னன்னே புரியல எனக்கும். ஸோ ஸோ என்னென்னா எனக்கு ஹரி வந்து ஃபஸ்ட்டு படம் நம்ம இனிமே இப்படி தான் பண்ணோம். அப்போவே ஃபஸ்ட்டு ஃபைட் ஒரு சின்னதாக நம்ம அப்போ தான் ஹீரோவாக இல்லை லான்ச் வல்லவனு புல்லும் ஆயுதம் அடுத்த படம் அதான் ஃபஸ்ட்டு ஃபைட்டே சொல்லும்பொழுது அப்போ தான் ஹரி சொன்னார், இல்லை நான் நார்மலாக பண்ண வேணாம், சும்மா ஹீல்ஸை வச்சு ஒரு ஃபைட் பண்ணுற மாதிரி பண்ணலாம் அப்படின்னாரு. அது நல்லா இருந்தது. அதுலேருந்து ஹரி வந்து எல்லா எந்த படம் பண்ணாலும் ஒரு கான்செப்ட் இருக்கும், ஒரு விஷயம் இருக்கும், அது இல்லாமல் ஃபைட் பண்ண முடியாது. அது யார் வேணாலும் அடிக்கலாம், இப்படி இருந்தால் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு லாஜிக் இருக்கும் அந்த ஃபைட்டில். ஸோ அந்த மாதிரி இதுலேயும் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். And then art director Raja கீழே உட்காந்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த படம் தான். ஸோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு படத்தினுடைய பட்ஜெட் வந்துட்டு நம்ம ஒய்டராக தெரியறது கம்மியாக தெரியுது எல்லாமே இந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்குது. ஸோ அவர் கொடுத்ததை வச்சு இந்த படத்தை ரொம்ப நல்லா பெரிய படமாக என்ன செய்ய முடியாது செஞ்சுருக்காங்க. ஸோ அவருக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. அதுக்கப்புறமா இந்த படத்தை வாங்கி இருக்க எயிட்டீன் ரீல்ஸ் சௌத்ரி சார், ஆக்சுவலாக அவர் டாக்டர். அவர் ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்க வேண்டிய ஒரு கூட்டின்னு வந்து கமலா தேட்டர், ஏவிஎம் ராஜேஷ் தேட்டர் நான் சுத்த வச்சுன்னு இருக்கிறேன் சார், இங்கே வந்துடும்ல சார், இங்கே பேனர் வரும்ல சார், இங்கே நம்ம வந்துடும்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் சேர்ந்தான் படம் இது பண்ணுறதா ஐடியா பண்ணாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி அவர் என்னை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தெலுங்கு படம் வாங்கிட்டு வந்தார், ரைட்ஸ் இதை பண்ணலாம் அப்படின்ட்டு. அந்த படம் எனக்கு பெருசாக ஹோப் இல்லை. நான் அப்புறம் அந்த படத்தை பார்த்துட்டும் சரியில்லை சார், இது பெருசாக போகாதே அப்படின்னு சொன்னேன். பட் அது பெரிய ரேட் கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் அவர் என்கிட்ட சொல்லும்போது, சார் நாங்கள் ரொம்ப சின்ன டாக்டர் சார், பெரிய காசுலாம் ஒன்றும் இல்லை சார், பட் ஆனால் இந்த படத்தை நாங்கள் இவ்வளோ காசு கொடுத்து வாங்க, அப்போவே தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் ரொம்ப ஏழைங்கன்னு. உடனே வாங்க ஏழைங்களா வாங்க, என்னை வச்சு படம் எடுங்க.
அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டுருக்கேன். ஸோ டகால்ட்டி படம் பண்ணிட்டு இருக்கும் பொழுதே இன்னொரு படத்தை வாங்கி என்னுடைய படத்தை ரிலீஸ் பண்ணுறாருன்னும் பொழுது எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட். ஏன்னா எனக்கு இந்த ரிலீஸ் டென்ஷனே இல்லை. ஸோ அது அவர் தான் ராஜ் கூட இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அப்புறம் இந்த படத்தினுடைய மெயினாக எனக்கு ஒரு ஈக்குவலான இன்னொரு ஒரு கேரக்டர் இருந்தால் மட்டும்தான் அந்த படத்தை ஹோல்டு பண்ண முடியும். ஏன்னா ஒரு பிராமின் கேர்ளுக்கும் ஒரு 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 லோக்கல் பையன் நடக்கிற ஒரு விஷயம். ஸோ நம்ம ஆன் ஸ்பாட்டில் திடீர்னு நிறைய கலாய்ப்போம், ஒரு விஷயம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம், டக்குன்னு எதனா ஒன்று ஆட் ஆன் பண்ணுவேன். ஸோ சும்மாவே இருக்க மாட்டேன். ஸோ இதுக்கு ஹோல்டு பண்ணுற மாதிரி ஒரு ஆப்போசிட் கேரக்டர் ஒரு ஹீரோயின் வேணும் அப்படின்னும் பொழுது நிறைய ஹீரோயின்ஸ் வந்துட்டு தேடி சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜான்சன் ப்ரொடியூசர் எல்லாரும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நிறைய பேரை பார்த்துட்டாங்க. ஸோ அதில் கரெக்டாக நாங்கள் நினச்ச மாதிரி அந்த லுக் அண்ட் ஃபீலில் அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் ஜான்சன் சொன்ன மாதிரி அந்த டயலாக் சொல்லிட்டா போதும். So very brilliant. அப்புறம் நல்ல பயங்கரமான பர்ஃபார்மர் Tara. ஸோ இல்லாட்டி ஈக்குவலாக, ஏன்னா த்ரூ அவுட் ஃபிலிமே நான் மற்றவங்களோட இருக்கிறத விட ஹீரோயினோட கலாய்க்கிறது அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் கூட டீசரில் பார்த்துருப்பீங்க, தயிர் சாதமே அஞ்சு வகை பண்ணுவோம்னா ஒன்றா கவுண்டர் அடிப்போம், கறி குழம்புல எலும்பும் கதையை நான் கிளம்பு அப்படின்னு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே ஆப்போசிட்டாக பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஒத்துழைப்பு, அவங்க டேட்ஸ் கொடுத்தது, நம்ம கேட்கும் போதெல்லாம் கூட இருந்து பண்ணது. ஸோ இது எல்லாத்துக்குமே அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thanks Tara. So இது போல் இதுக்கப்புறமா இந்த படத்தினுடைய choreographer Kalyan, Sandy, lyrics Rokesh, Arivu, G K P, costume design Jayalakshmi, Vasu, stills Raj, publicity Dune John, P R O Yuvaraj, S F X mixing Suren, Azhagiya Koothan, V F X D I Gemini lab, art director Raja சொல்லிட்டேன், editor assistant Yashwanth Irulivaran, assistant cameraman Subash, Subbu, Ravi Varma, ராகுல், ஹரிஷ், தயாரிப்பு மேற்பார்வை கே ஆர் பாலமுருகன். ஸோ அவர் தான் இதனுடைய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூ எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜராக இருந்து பண்ணாங்க பாலமுருகன். ஸோ அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதுக்கப்புறம் அலுவலக நிர்வாகம் தேவ், அப்புறம் என்னுடைய மேக்கப் மேன் புஜ்ஜி பாபு, அப்புறம் மகேஷ், இளங்கோ, ஆனந்த், சதீஷ், ஜெய்சங்கர், பரத், ஹேர் ஸ்டைலிஸ்ட், ஸோ இவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. And direction team Velmurugan, Praveen, Saravanan, Sushmita, Sakthi, so அவங்க எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் இந்த படத்தில் நடித்த சாய்குமார் சார், எம்எஸ் பாஸ்கர், யாட்டின், மொட்டை ராஜேந்திரன், மீரா கிருஷ்ணன், உமா ஐயர், மாறன், தங்கதுரை, கின்ஸ்லி, சாமிநாதன், மனோகர், பம்மல் ரவி, மகானா, கல்கி, சேசு. ஸோ இவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதில் மெயினாக இதில் என்னோட ஈக்குவலாக ஒரு நாலு பேர் ஃப்ரெண்டு கேரக்டர். அதில் மாரண்ணன் அவர் எனக்கு சீனியர், எழுந்து நில்லுங்கண்ணே, காமெடி பஜார்லேருந்து பண்ணிகிட்ருக்காரு, பயங்கரமாக கலாய்ப்பார். நான்லாம் அவருக்கு வந்து ஜூனியர் தான். ஏன்னா அப்போ நான் டிவியில் என்ட்ரி ஆகும்பொழுது என்னெல்லாம் கூப்பிட்டு வச்சு நீ இப்படியெல்லாம் பண்ணணும் தம்பி, இப்படியெல்லாம் செய்யணும் தம்பின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு நீ அட்வைஸ் பண்ணவா, இங்கே வந்து என் கூட நீ சேர்ந்து கஷ்டப்படு அப்படின்ட்டு இந்த படத்தில் அவர். அப்புறம் தங்கதுரை, ஓல்டு ஜோக்கு தங்கதுரை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், விஜய் டிவியில் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர். அப்புறம் கின்ஸ்லி சொல்லிட்டு இப்போ இதில் இந்த டீசரில் பார்த்துருப்பீங்க அவங்க. ஸோ இது எல்லாருமே ஒரு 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 காமெடி செட்டப்பாக ஒன்று பண்ணியிருக்கோம்.
அப்புறமா இந்த இந்த இடத்துல முக்கியமாக தான் நான் சொன்ன மாதிரி என்னோடய டீம் இவங்க எல்லாருமே தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது. நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நம்ம நினச்ச மாதிரி ஒரு இடத்த அடையணும், நம்ம ஒரு கோல் அச்சீவ் பண்ணணும், சம்பாதிக்கணும், பேர் புகழ் எடுக்கணும்னா முக்கியமான ஒரு விஷயம் தேவை என்னென்னா நம்மளுடைய குடும்பம், நண்பர்கள், நம்ம சொந்தக்காரங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சா மட்டும் நம்மளால் ஜெயிக்க முடியும். அது எவ்வளோ திறமை இருந்து எவ்வளோ இது இருந்தாலும். ஸோ அந்த விதத்தில் என்னுடைய குடும்பம், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய சொந்தக்காரங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நான் நல்லா இருக்கணும் அப்படின்றத ரொம்பவே எனக்காக ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருடைய ப்ரேயர்ஸ், அவங்களுடைய சப்போர்ட் தான் நான் இன்றைக்கி இந்த இடத்துல நான் நினச்ச மாதிரி ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டுருக்கேன். ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அப்புறம் இந்த படத்தை என்ன சொல்கிறது, நான் லாஸ்ட் படத்துக்கு சொன்னேன், இந்த படம் நான் ஆஹா ஓஹோ நான் காமெடி அப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேலாம் நான் எந்த படத்துக்குமே இனி சொல்ல போகிறதில்ல. அது ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு தான் சொல்லணும். நாங்கள் ஜென்யூனாக இந்த படத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டு உழைச்சிருக்கோம். இந்த படத்துக்கு இப்போவே ஒரு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் க்ரியேட் ஆயிருக்குன்னா அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னோட ரசிகர்கள். இந்த படம் இந்த மாதிரி ரிலீஸ் தெரிஞ்ச உடனே வீட்டுக்கு டெய்லி பிரசாதம் வந்துக்கிட்டே இருக்கு, எல்லா கோவிலில் இருந்து என்னோட ரசிகர்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க இல்லைன்னா இந்த ஒரு ட்ராக்ல நான் திருப்பி ஹீரோவாக ஸ்டாண்ட் பண்ணி போகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதுக்கப்புறமா எனக்கு என்னை இந்த டிவியில் இன்ட்ரடியூஸ் பண்ண பாலாஜி அண்ணன், அதுக்கப்புறமா எனக்கு வாய்ப்பு கொடுத்த ராம்பாலா சார், படத்தில் வாய்ப்பு கொடுத்த simbu, இன்றைக்கும் எனக்காக ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்க துபாயில் இருக்க முருகன் ஐயா, நாகா, குமரவேல் அண்ட் வெங்கட், அவங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்குமே நான் கடைசியாக ஒரு வேண்டுகோளாக கேட்குறது என்னென்னா, படம் வந்துட்டு இந்த இப்போ இருக்கிற சினிமா, இப்போ அதுவும் தமிழ் சினிமாவில் எடுத்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. படத்தை எடுத்துகிட்டு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அடுத்த வாரம் வந்துட்டு ஐபிஎல் வருது, ஐயோ ஐபிஎல் வருது யாரும் ரிலீஸ் பண்ணாதீங்கன்றாங்க. சரி அடுத்த வாரம் ரிலீஸ் பண்ணலான்னு பார்த்தா அவெஞ்சர்ஸ் வருது, ரிலீஸ் பண்ணாதீங்கன்றாங்க. சரி அடுத்த வாரம் ரிலீஸ் பண்ணலான்னு பார்த்தா மாத கடைசி ரிலீஸ் பண்ணாதீங்கன்றாண்டி. அப்போ எப்போ தாண்டா ரிலீஸ் பண்ணுறது படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு? ஸோ இப்படியே ஒரு பிளாக் ஆகிட்டே இருக்குது. ஸோ படம் எடுத்துகிட்டு ரிலீஸ் பண்ணலன்னா அதனோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, காசு, வட்டியெல்லாம் எங்கேயோ போயிட்டுருக்கு. ஸோ அதனால் இவ்வளோ கஷ்டத்துலேயும் ஒரு ரெண்டு புது ப்ரொடியூசர்ஸ் இன்றைக்கி eighteen reels and Raj circle box வந்திருக்காங்க. இன்னும் நிறைய ஹீரோஸ் வச்சு இந்த தமிழ் சினிமாவில் அவங்க படம் பண்ணோம். ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதனால் தயவு செஞ்சு ஃபோனில் இந்த நெட்டில் படம் பார்க்காம தேட்டரில் போய் பாருங்கள். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் உங்கள் எல்லாருக்கும். இப்போ நீங்கள் ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் கேட்டால் கேட்டு முடிச்சுக்கலாம்.
படத்துல ஒரு சர்ச்சை வந்தது, ஒரு ஆம்லேட் இது, அது என்ன காரணம்?
ஆம்லெட் ஆ அது அதனால தான் அப்போதுலேருந்து இப்படி கை தூக்கிட்டே இருந்தீங்களா? வேறு எதுவும் கேட்க போகிறேன் நான் ஆம்லெட் ஆம்லெட்னு. அதான் ஆம்லெட் வந்துட்டு என்னென்னா, ஒரு டீசர்ன்றது ஒரு படத்தை நம்ம டீஸ் பண்ணுறதுக்காக பண்ணுற ஒரு விஷயம், அதுக்காக இதை பண்ணியிருக்காங்க. பட் படமாக பார்க்கும்போது யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரியோ யாரையும் இது பண்ணுற மாதிரியோ இல்லை. ஸோ அதுக்கான ஒரு அதுதான் சந்தோஷ் நாராயண் சாரும் சொன்னாங்க. ஸோ என்னென்னா ஒரு படம் வந்து காமெடி படம் பண்ணுறோம் அப்படின்னாலே காமெடினாலே ஒரு கான்ஃப்ளிக்ட் தான், ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் நம்ம காமெடியே பண்ண முடியும். அது வந்து சார்லி சாப்ளின்லேருந்து நாகேஷ் சார்லேருந்து லார்லாட்லேருந்து செந்தில் கவுண்டமணிலேருந்து வடிவேல் சார் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கும். நமக்கு ஆப்போசிட்டான ஒரு ரியாக்ஷன் பண்ணும்போது தான் காமெடி நடக்கும். ஒரு பிராமின் கேர்ளுக்கும் ஒரு லோக்கல் பையனுக்கும் ஒரு ஸ்கிரிப்ட்னும் போது அதுக்குள்ளே தான் காமெடி பண்ண முடியும். ஒரு பிராமின் பொண்ணு பிராமின் பையன் லவ்னா அதில் காமெடி பண்ண முடியும். இல்லை ஒரு லோக்கல் பையன் லோக்கல் பண்ண, ஸோ ஒரு கான்ஃப்ளிக்ட் இருந்தால் தான் காமெடி பண்ண முடியும். அதுக்கான ஒரு ஜானர் தான் தேர்ந்தெடுத்தமே தவிர இது மற்றபடி யாரையும் ஹர்ட் பண்ணணும் இல்லை யாராவது பர்டிகுலராக அவங்களுடைய விஷயத்தையோ இல்லை இவங்களையோ பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சுத்தமாக அதில் கிடையாது. அது எனக்கு தெரிஞ்சு மக்களுக்கு புரியும். கண்டிப்பாக படம் பார்க்க வரவங்களுக்கு படம் பார்த்தோன்னா அது தெளிவாக புரியும். ஸோ காமெடிக்கு முதல்ல ஃப்ரீடம் வேணும் எனக்கு தெரிஞ்சு. அதான் நான் சொல்கிறது. நீங்கள் பண்ணும்பொழுதே இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இப்படி இல்லை அப்படி இல்லை அது இல்லை இதுன்னா அப்புறம் எப்படி காமெடி பண்ண முடியும்? தேட்டரில் வந்து உட்காந்துட்டு காமெடி பண்ண சிரிக்கணும் அப்படின்னு எப்படி? அப்புறம் நான் தேட்டரில் போய் எல்லா அக்கிலையும் கை விட்டு கிச்சு கிச்சு தான் மூட்டணும், சரிங்க சரிங்க சரிங்கன்னு. இல்லை என்ன இப்படி ஒரு ஃப்ரீடமே இல்லாமல் காமெடி பண்ண முடியாது இல்லைங்களா? என்னென்னா நம்ம அதே டைமில் ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாது, நான் ஒத்துக்கிறேன், யாருமே நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது, அதுக்கு நான் மரியாதை தரேன். இப்போ நான் டகால்ட்டியில் வந்து ஸ்மோக் பண்ணுற மாதிரி ஸ்டில் வந்துச்சு தப்புன்னாங்க, நான் மன்னிப்பு கேட்டேன் ட்விட்டரில் ஓகே அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக எல்லாத்தையுமே தப்பு தப்புனா இதெல்லாம் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா சுற்றுறவனுங்க பப்ளிசிட்டியாக பண்ணுற விஷயம், அதை பற்றி நம்ம இது பண்ணக்கூடாது. படம் நீட்டான கிளியராக இருக்கா காமெடியாக இருக்கா? ரெண்டா சந்தான படம் ஒரு காமெடிக்கு தான் வருவாங்க. நம்ம ஒரு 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 பர்டிகுலராக ஒருத்தவங்களை கரம் வச்சு பண்ணுறதெல்லாம் என்னுடைய ஜானல் நான் பண்ணவே மாட்டேன், அது நான் செய்கிற ஆளும் கிடையாது. ஸோ காமெடியை ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணாதானே நம்மளும் இன்னும் நிறைய அது இம்ப்ரவைஸ் பண்ண முடியும், இன்னும் காமெடி என்னெல்லாம் பண்ண முடியும்னு செய்ய முடியும். பாலிவுட்டு தெலுங்கு மலையாளத்துலாம் பார்த்தா அவ்வளோ எக்ஸ்ட்ரீம் போகிறாங்க காமெடியில், இருந்தாலும் காமெடி இல்லை. இங்கே எங்களுக்கு ரிஸ்ட்ரிக்ஷன், அதுக்குள்ளேயே காமெடி பண்ணி காமெடி பண்ணி இன்னும் எவ்வளோ தான் சூரி முட்டையை காட்டாத எதையுமே காட்டாத காமெடி பண்ணி அப்படி பண்ணும். அதனால் இது சும்மா அவங்க தேவையில்லாத ஒரு சீப் பப்ளிசிட்டிக்காக சில பேர் பண்ணுறாங்க. அதை நம்ம உங்களை மாதிரி பத்திரிகையாளரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்றதை நான் கேட்டுக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாரும் சந்திச்சதில் மறுபடியும் சந்தோஷம். அந்த உங்கள் பேருமா? ஆ மணிமேகலை, தொகுத்து வாங்கின மணிமேகலைக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.
Um, I couldn't have asked for a better film and team to debut with in the Tamil film industry. I'm so, so lucky. And uh, Gopi sir also, thank you so much. <laughs> uh, I don't think that um, I, I didn't have any expectation uh, in terms of, you know, when you go into a new industry, sometimes you're very nervous, you don't know how it's gonna be. But I've just had the best experience ever. And I'm so, so lucky that Santosh sir has done the music for the film. Uh, I love the songs myself. I know I'm saying it myself. You can't talk about your own film like that. But I love the music and I hope that people love it. And I hope that people see the film. And if I do get a chance to work more in the Tamil film industry, which I hope I do, I hope next time I'll be talking to you in Tamil.
which would be the goal. So thank you. Thank you. <laughs>
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, Santhanam நடிக்கும் ஏ ஒன் படத்தோட மியூசிக் டைரக்டர் யார்? Option A Sam C S, option B Yuvan Shankar Raja, option C Anirudh, option D Santhosh Narayanan. இதில் யார் கரெக்டான ஆன்சர் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரத்துக்கான ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் வந்து ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.